மீனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மீனம் ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனம் ராசி பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. கிரக நிலைகள்: ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், கலத்திரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: 5/12/2024 அன்று அயன சயன போகஸ்தானத்தில் சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். 8/12/2024 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/12/2024 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். 16/12/2024 அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்போது பலன்களை பார்க்கலாம். குடும்பத்தில் அக்கறை காட்டும் மீனம் ராசி அன்பர்களுக்கே நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவர். எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புபவர். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரும் நிலையில் இந்த மாதம் இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் மறையும். எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் அவசியம். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாய் இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுடன் செய்வது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரத்து அமோகமாக இருக்கும். பாக்கிகள் இந்த மாதத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாகவே இந்த மாதத்தில் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இப்பொழுது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும்.
அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகும். பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். எதிர்கட்சியினர் உங்களுக்கு இப்பொழுது உதவி செய்வார்கள். மறைமுக போட்டிகள் இப்பொழுது இருக்கும். தொண்டர்களின் உதவியுடன் மிகவும் நல்ல செயலாற்றுவீர்கள். கலை துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் உழைப்பின் தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. சந்திரன் சஞ்சாரத்தால் பண வரத்து அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்கள் நட்பு இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வந்து சேரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல விதத்திலும் புகழ் கூடும். மற்றவர்களின் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். மேலதிகாரிகள் உதவி கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகி நன்மை உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியம் நடந்தேறும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு இப்பொழுது சாப்பிட்டு மகிழ்வீர்கள். மனோபலம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வரும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கான பரிகாரம் நவகிரகத்தில் குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு செல்வம் சேரும். கல்வியில் வெற்றி உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவு தாராளமாக இருக்கும். இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன். சந்திராஷ்டம தினங்கள் 1, 2, 28, 29. அதிர்ஷ்ட தினங்கள் 21, 22. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். குற்றங்கள் குறைகள் இருந்தால் மன்னித்து கொள்ளவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.